உண்மையாக சொன்னால் ஒன்றும் நடக்கலை, அதான் பிரச்சனையே. ஜனாதிபதி உரையில் ஒரு விவாதம் நடக்கும். முதல்ல ஆளுங்கட்சி சார்பாக 2 பேர் பேசுவாங்க, அப்புறம் எதிர்கட்சியிலேருந்து அந்த விவாதத்தை தொடங்குவோம். அதை தொடங்குவது வந்து மரபு வந்து எதிர்கட்சி தலைவர் தான் அதை தொடங்குவாங்க. இந்த முறை பாஜகவின் சார்பாக 2 பேர் பேசினதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி பேசும்பொழுது ஒரு புஸ்தகத்தை மேற்கோள் காட்டி சில கருத்துக்களை சொல்ல முயன்றார். உடனே ஆளுங்கட்சியிலிருந்தும் ஸ்பீக்கரும் அதை நீங்கள் சொல்லக்கூடாது, ஏன்னா அந்த புஸ்தகம் இன்னும் வெளியிடவில்லை, அதனால் வெளியிடாத புஸ்தகத்தை பற்றி நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த வேர்டு பப்ளிகேஷன், அதாவது வெளியிடுறது என்பது இப்போ மாறிப்போச்சு. முன்னாடியெல்லாம் வெளியிடுறதுனா ஒரு புஸ்தகத்தை வந்து பிரிண்ட் பண்ணி வெளியிடுறது தான் வெளியிடுறது. இப்போ இன்டர்நெட்லேயே வந்துடுது. இன்டர்நெட்லேயே வந்துட்டால் அது வெளியிட்டதாக தான் ஏற்றுக்கணும். நீங்களே ஒரு ட்வீட்டு போட்டாலோ, ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு கருத்தை சொன்னாலோ, இல்லைனா ஒரு இன்ஸ்டாகிராமில் ரீல் போட்டாலும் அதுவும் வெளியிட்டாச்சு, இந்த கருத்தை வெளியிட்டாச்சு. அதை மேற்கோள் காட்டி நான் வந்து ஒரு கருத்தை பேசலாம் பாராளுமன்றத்தில். பாராளுமன்றத்தில் உறுப்பினருக்கு முழு சுதந்திரம் இருக்குது, எதை பற்றி வேணாலும் பேசலாம். அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ், அதாவது தகாத வார்த்தை ஏதாவது பயன்படுத்தினா மாட்டான் தான் நீக்க முடியுமே தவிர இதை தான் நீங்கள் பேசணும், இப்படி தான் பேசணும் அப்படின்லாம் யாரும் டைரக்ஷன் கொடுக்க முடியாது. அந்த டைரக்ஷனை கொடுக்க முயன்றார்கள். ஏன்னா அந்த எழுதின புஸ்தகம் வந்து முன்னாள் இந்தியாவுடைய இராணுவ தளபதி ஜெனரல் MM நரவானே அவர்கள் எழுதின புஸ்தகம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் சைனாவுக்கும் நடந்த ஒரு நம்ம எல்லையில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி எழுதுகிறார். எழுதும் பொழுது அவர் வந்து இராணுவ அமைச்சரிடம் தொலைபேசி மூலமாக கூப்பிட்டு, எதிர்த்து படை வருகின்றன, நான் தாக்கலாமா இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணுமான்னு கேட்குறாரு. 2 மணி நேரத்துக்கு மேலே அவருக்கு பதிலே வரலை. அந்த சம்பவத்தை அவர் எழுதுகிறார். அதனால் வெளியுறவு கொள்கையை பற்றி பேசும்பொழுது, இந்தியாவுடைய பாதுகாப்பை பற்றி பேசும்பொழுது இதை மேற்கோள் காட்டி எதிர்க்கட்சி தலைவர் பேச முயல்வதை தடுத்ததுனால பாராளுமன்றம் முடங்கி கிடக்கிறது. பாராளுமன்ற மரபில் ஒன்று இருக்குது, Opposition must have its say, the government can have its way. அதாவது எதிர்க்கட்சிகளுக்கு பேசுவதற்கு அனுமதி தர வேண்டும், அவர்கள் கருத்து சுதந்திரம் தர வேண்டும், அவர்கள் எந்த விஷயத்தை வேணாலும் நாட்டுக்கு எது முக்கியம்னு நினைக்கிறார்களோ அதை பற்றி அவர்கள் பேச வேண்டும். வாக்கெடுப்பு என்று வரும்போது அரசாங்கம் வென்றுவிட்டு செல்லலாம் என்பதுதான் மரபு. ஆனால் அந்த மரபை முழுமையாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் எதிர்க்கட்சி தலைவர் எப்படி பேச வேண்டும், எந்த வகையிலே பேச வேண்டும், எதை பற்றி பேச வேண்டும் என்றெல்லாம் நிர்ணயம் பண்ணுறதை ஏற்றுக்க முடியல. அதனால் அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். எதிர்ப்பு தெரிவிப்பதனால பாராளுமன்றம் நடக்கல.
ஸ்பீக்கர் தான் வந்து ஹவுஸோட சேர்பர்சன். அவர் வந்து பிரதமரை வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்குறதுக்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. நான் எனக்கு தகவல் வந்து நான் வந்து அவர் ஹவுஸுக்கு வர விடாம தடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஸ்பீக்கரே அது மாதிரி சொல்லும் போது அது உண்மை தன்மையோட உண்மை தன்மை எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸ்பீக்கருக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது தகவல் இருந்தால் அது வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து சபைக்குள்ளே வந்தால் அவருடைய பாதுகாப்புக்கே ஒரு அச்சுறுத்தலான சூழல் பாராளுமன்றத்தில் இருக்குதுன்னு அவர் நினைத்தார்னா ஒரு என்கொயரி உடனே போடணும்ல, ஆக்ஷன் எடுக்கணும்ல. இது எப்படி சபைக்குள்ளே எப்படி ஒரு அவ்வளவு பாதுகாப்பு வளையங்கள்லாம் சுற்றி இருக்கிற சபைக்குள்ளே வந்து ஒரு பிரதம மந்திரிக்கு எப்படி வந்து ஆபத்து இருக்கும்? அப்படி ஆபத்து இருக்கும்னு அவர் நினைத்தார் என்றால் அந்த இதையும் தாண்டி ஒரு ஆபத்து வருதுன்னா முன்னாடி ஆயிருக்கு. ஏன்னா 2 பேர் வந்து கேலரியிலேருந்து குதிச்சாங்க. அதை பற்றி என்ன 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 நடந்ததுன்னு என்னன்னு தெரியல. யாருக்கா உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், எனக்கு தெரியாது. நான் இருந்தேன் இன்றைக்கி 2.5 வருஷம் 3 வருஷம் ஆச்சு. சபைக்குள்ளே 2 பேர் குதிச்சாங்க, அரெஸ்ட் பண்ணாங்கன்னு தான் சொல்கிறாங்க ஒழிய அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல. அவர் என்கொயரி போட்டு அது ரிப்போர்ட்டையும் ஒன்றும் கொடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி சபைக்குள்ளே வந்து பிரதம மந்திரிக்கு அச்சுறுத்தலாக இருக்குதுன்னா அவர் வந்து ஒரு என்கொயரி உடனே போடணும், அதை பண்ணணும். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாமல் எனக்கு வந்து அப்போ பிரதமருக்கு அச்சுறுத்தல், அதனால் அவர் வர வேண்டாம்னு சொன்னது எனக்கு வியப்பளிக்கிறது.
இல்ல இல்ல, உள்ளதானே சொல்றாரு. பெண் எம்பிக்களால வந்து மிரட்டுறாங்க, அவங்க தாக்கம் கொடுக்குறாங்க.
உள்ள அதுவும் குறிப்பா தமிழக எம்பிக்கள் தானே ஸ்பீக்கரை சொல்றாங்க.
பெண் எம்பிக்களை தானே சொல்றாங்க அவங்க.
இந்த மாதிரி ஒரு பிரதம மந்திரிக்கு சபைக்குள்ள ஆபத்து இருந்தால், எப்போ ஏற்பட்ட ஆபத்து இருந்தால், இன்னொரு உறுப்பினர் மூலமாக ஆபத்து இருந்தால் அந்த உறுப்பினர்கள் மீது அவர் நடவடிக்கை எடுக்கணும்ல, ஒரு என்கொயரி வைக்கணும்ல, அவர் சொல்கிறது குற்றச்சாட்டுக்கு வந்து ஏதாவது ஆதாரம் இருக்கணும்ல. இவர் வந்து இப்போ பிரதம மந்திரி வராமல் இருக்கிறதுக்கு நான் தான் சொன்னேன்னு சொல்கிறதுக்கு என்ன எந்த பேசிஸில் சொல்கிறார்? நான் இருந்தேன் சபையில், என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அந்த மாதிரி சூழல் எதுவும் கிடையாது. இது வந்து இவங்களோட எதிர்ப்பை தெரிவித்தோம், எதிர்கட்சி தலைவருக்கு பேச வாய்ப்பு தரவில்லை என்று எதிர்ப்பு தெரிவித்தோமே தவிர எந்த ஒரு சூழலும் யாருக்கும் ஒரு ஃபிசிக்கல் சேஃப்டிக்கெல்லாம் ஒன்றும் ஒரு கொஸ்டின் மார்க்கே ஒன்றும் கிடையாது.
தமிழக காங்கிரஸ்ல என்னதான் நடக்குது? ஒருத்தர் வந்து திமுக தான் கூட்டணிங்கிறாங்க, இன்னொருத்தர் வந்து ட்வீட் போட்டுக்கிட்டே இருக்காரு.
இது எங்ககிட்ட ஆக்சுவலாக இந்த கேட்க கேள்வி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட கேட்க வேண்டும்.
இன்னைக்கு கூட ஒருத்தர் ட்வீட் போடுறாரு.
ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பாராளுமன்ற குழுவினுடைய தலைவி திருமதி கனிமொழி அவர்கள் எங்களுடைய எதிர்கட்சி தலைவருடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அந்த பேச்சுவார்த்தை நடத்தி 9 நாள் ஆகிப்போச்சு. ஒரு குழு அமைக்கிறேன்னு சொன்னாங்க, இன்னும் குழு அமைக்கலை. எங்கள் சைடில் குழு ரெடியாக இருக்குது பேசுகிறதுக்கு. நாங்கள் 5 பேர் குழு நாங்கள் வச்சுருக்கிறோம். அவங்க குழு அமைச்சுட்டா நாங்கள் பேசுகிறோம். குழு அமைக்காதது தாமதம் செய்வது திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் நீங்கள் அவங்கள தான் கேட்கணும்.
இல்ல,
இல்ல, குழு ஒரு பக்கம் இருந்தாலும் பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறது வித்தியாசமா இருக்கு. இப்ப காங்கிரஸ் கட்சி பலவீனம் அடைஞ்சிருக்குன்னு சொல்றாரு.
மாணிக்கம் தாகூர் ஒரு கருத்தை சொல்றாரு.
12% ஓட்டு வாங்கியிருக்கு, தனித்து தான் தெரியும்னு சொல்றாரு. மாணிக் தாகூர் ஒரு கருத்தை சொல்றாரு.
அதே மாதிரி பார்த்தாக்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல பேர் பல கசப்பான கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்களே, நானும் பார்த்துருக்கேனே. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஏதோ சொன்னார், நான் கேள்விப்பட்டேன்.
இல்ல, நீங்க சொன்னது பதிலடியா பேசுறாரு. மாணிக் தாகூர் சொன்னது பேசுறாரு.
அதனால பெரிய அதான் சொல்கிறேனே, இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் ரெண்டுமே பெரிய கட்சி, ரெண்டு கட்சியிலையும் பல உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், பல பேருக்கு பல சிந்தனைகள் இருக்கும்.
உங்க அமைச்சர் ரகுபதி பேசும்போது என்ன சொல்றாருன்னா,
ஏன்னா இந்த கட்சி தலைமைக்கு தலைமைக்கு பேச்சுவார்த்தை நடந்த பின்னர் நாங்கள் என்ன சொல்லியிருக்கிறோம், எங்களுக்கு குழு இருக்குது, நீங்கள் குழு அமைங்க, குழு மூலமாக பேச்சுவார்த்தை மூலமாக எத்தனை சீட்டு என்பதையெல்லாம் நிர்ணயம் பண்ணலாம்ன்றதை நாங்கள் சொல்லியாச்சு.
இது
அந்த குழுவை இன்னும் அமைக்காமல் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ரெண்டு தலைமையே இது வந்து ரசிக்கிறாங்க. இந்த மாதிரி கருத்து போர் வர்றது ரெண்டு தலைமையும் ரசிக்கிறாங்க.
இதெல்லாம் பொருட்படுத்துகிறாங்களான்னு தெரியல.
ஏன்னா ராகுல் காந்தி எதுவும் பேச மாட்டேங்கிறாரு, இங்க ஸ்டாலின் எதுவும் பேச மாட்டேங்கிறாரு.
இந்த இதெல்லாம் ரசிக்கிறாங்கலாம் சொல்ல முடியாது, இதையெல்லாம் கவனிக்கிறாங்களான்ற எனக்கு வந்து சந்தேகம்தான்.
இல்ல, இந்த குழப்பமான சூழ்நிலைக்கு என்ன சார் காரணம்?
ஒரு குழப்பமும் இந்த குழப்பமான சூழ்நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் உடனடியாக அவர்களுடைய தரப்பில் ஒரு குழுவை அமைத்து நாங்கள் நியமித்திருக்கும் குழுவோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்.
இல்ல கால அவகாசம் இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. 2 மாசம் இருக்கு, நம்ம ஏன் அவசரப்படணும்னு சொல்றாங்க.
ரைட். அப்புறம் 2 மாதம் இருக்குனாக்கா அப்புறம் இந்த மாதிரி 2 மாதத்தில் பல பல கருத்துக்களை எல்லாம் சோசியல் மீடியாவில் சகிச்சிக்க வேண்டியதுதான்.
திமுக கூட்டணியோட இருந்தா தான் வெற்றி பெற முடியும் என்பது காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சிக்கே தெரியும் ரகுபதி சொல்றாரு, அமைச்சர் ரகுபதி சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
கூட்டணியில் 2 பேரும் ஒன்றா இருந்தால் தான் 2 பேரும் ஜெயிப்போன்றது 2 பேருக்கும் தெரியும்.
சார், தமிழகத்தை தாண்டி புதுச்சேரியில் வந்து 26% வாக்கு வங்கி உள்ள காங்கிரஸ் கட்சிக்கு 8% வாக்கு வங்கி உள்ள திமுக தலைமை தாங்கிறது முறையா அப்படின்னு சொல்லி மாணிக்க தாக்கூர் கேட்டிருக்காரு.
அதுனா அது நாங்கள் அங்கே ஒன்றும் முடிவே பண்ணலையே. அங்கே வந்து திரு வைத்திலிங்கம் அவர்கள் தான் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர், அவர் தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கார், எனக்கு நல்லா தெரியும். அவரை கேட்டால் இன்னும் பேச்சுவார்த்தை என்ன துவங்கலை தானே சொல்கிறார். பேச்சுவார்த்தை துவங்கினதுக்கப்புறம் தான் யார் தலைமை யார் தலைமை இல்லை, யார் வந்து யார் முதலமைச்சராக எந்த கட்சி சார்பாக இருப்பாங்கன்னா அப்புறம் தான் முடிவு பண்ண முடியும். அது ரெண்டாவது, அது இன்னொரு மாநிலத்துடைய இன்னொரு அவங்களுடைய காங்கிரஸ் கமிட்டியுடைய முடிவு. அது இன்னும் என்ன அவர் என்கிட்ட சொன்னது இன்னும் பேச்சுவார்த்தை தொடங்கலைன்னு சொன்னார்.
தமிழக வெற்றி கழகம் சார்பா இன்னைக்கு வந்து விருப்ப மனு வந்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க.
காங்கிரஸ் கட்சி
1 ஹவர்ல அபவுட் 10,000க்கு மேல வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க அபிஷியலா. அதை வந்து எப்படி
இருக்கலாம், வாய்ப்பு இருக்கா, ஆர்வமாக இருக்கிறாங்கன்றதை நான் ஏற்றுக்கிறேன். நான் ஒன்றே ஒன்று திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது உங்ககிட்ட இல்லை, இன்றைக்கி இல்லை, உங்கள் எல்லார்கிட்டையுமே நான் வந்து 1.5 வருஷமாக 2 வருஷமாக சொல்லிட்டு தான் இருக்கேன். பெரிய நடிகர், பெரிய ஸ்டார் வேல்யூ இருக்குது தமிழ்நாட்டில், நான் ஏற்றுக்கிறேன். அவருக்கென்று ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது, ஏற்றுக்கிறேன். ரசிகர் கூட்டமே ஒரு ஆதரவு கூட்டமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏற்றுக்கிறேன். ஆதரவு கூட்டமே வாக்கு வங்கியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏற்றுக்கிறேன். ஆனால் வாக்கு வங்கியே சீட்டாக மாறுமான்றது எனக்கு என்னன்னு தெரியலன்னு சொல்கிறேன். இதை தான் நான் முன்னாடியும் சொல்லிட்டு இருக்கேன், இன்றைக்கி அதுதான் சொல்கிறேன் நான்.
தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி பலவீனம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றது நீங்க பாக்குறீங்களா? அது மறுசீராய்வு பண்ண வேண்டியா இருக்கா?
சரி, 1967 நாங்கள் நேரடியாக ஆட்சியில் இல்லை, தனியார் தேர்தலில் நின்று ஜெயிக்கிற நிலைமையில் நாங்கள் இல்லை, ஏற்றுக்கிறேன். அதனால் நாங்கள் வந்து இன்னொரு பலமான கட்சியாக இல்லை, ஆனால் நாங்கள் ஒரு வேல்யூ ஆட் பண்ணுற கட்சி. நாங்கள் இருந்தால் தான் அந்த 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 கூட்டணிக்கு மதச்சார்பின்மை முத்திரை குத்தப்படும். நாங்கள் இல்லாட்டி அந்த மதச்சார்பின்மை என்ற முத்திரை கண்டிப்பாக குத்தப்படாது. சிறுபான்மை மக்களுக்கு நம்பிக்கை தரும் ஒரு கூட்டணி என்றால் அந்த கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இடம்பெற வேண்டும். The secular sheen, the secular seal is only given by the Congress party. நான் முன்னாடியே பல முறை சொல்லியிருக்கேன், காங்கிரஸ் கட்சியை தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தான் வாக்கு இருக்கும். ஆனால் ஒரு கூட்டணியில் சேர்ந்துட்டோம்னா எங்களை கூட்டலாக மட்டும் பார்க்கக்கூடாது, ஒரு பெருக்கலாக எங்களை பார்க்க வேண்டும்.
சார், மத்திய பட்ஜெட் வந்து ஜீரோ முட்டை எல்லாம் நிறைய கமெண்ட் கொடுக்குறாங்க தமிழக தலைவர்கள். இப்ப தேர்தல் வரக்கூடிய நேரத்துல அவங்க அந்த பட்ஜெட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அவங்க
சார், இதை ஒன்று இந்த ஃபஸ்ட்டு என்னுடைய கருத்து கொஞ்சம் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டையே நிறுத்திடலாம், இது தேவையே இல்லை இந்த அறிவிப்புகள்லாம். நீங்கள் இந்த அம்மையாரை 9 முறை பட்ஜெட் போட்டாங்க. இந்த 9 பட்ஜெட்டில் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி 9 வருஷமாக இவங்க என்னென்ன அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு ஒரு திட்டமாக பெரிய பெரிய திட்டம் அறிவிச்சிருப்பாங்க. அந்த திட்டத்துக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியாது. உங்கள் பத்திரிகையே கேட்குறேன், போன வருஷம் அறிவித்த திட்டத்துக்கு என்னாச்சு, என்ன சொன்னாங்க? ஒரு 10 லட்சம் பேருக்கு நான் இன்டர்ன்ஷிப் கொடுக்க போகிறேன், அதுக்காக என்னமோ உலக ஒரு ஸ்கீம் அரேஞ்ச் பண்ணாங்க. ஒரு ஆயிரக்கணக்கான பேர் கூட அந்த இன்டர்ன்ஷிப் ஸ்கீமில் போய் சேரல. அதனால் நிறைய அறிவிப்புகள் வரும். இந்த அறிவிப்புகள் எல்லாம் நிஜமாகவே நடக்குமான்னு பார்த்தா நடக்கவே நடக்காது. பணம் ஒதுக்கி என்னை பொறுத்த வரைக்கும் நிதிநிலையில் வந்து மாநிலங்களுக்கு என்ன ஒதுக்குறாங்க, துறைக்கு என்ன ஒதுக்குறாங்கன்னு தான் பார்க்கணுமே ஒழிய இது புதுசாக அறிவிக்கின்ற இந்த ஜெய்கேண்டிக்ஸ் திட்டங்களை எல்லாம் சீரியஸாகவே எடுத்துக்கூடாது. ஏன்னா ஒரு பட்டியலே போட்டு பாருங்க, நீங்கள் கூட போட வேணாம், சும்மா போய் இன்றைக்கி தான் ஏஐ வந்துருச்சு, இந்த கிராக்கு இல்லைன்னா இந்த சாட் ஜிபிடியில் போய் போட்டு பாருங்கள். கடைசி 9 வருஷத்தில் இந்த அரசாங்கம் அறிவித்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சர் ஆனதுக்கு பிறகு அறிவித்த திட்டங்களை எல்லாம் அறிவித்து அதெல்லாம் என்ன நிலைமை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அதனால் இந்த பட்ஜெட்டெல்லாம் சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். இந்த பட்ஜெட்டுக்கும் தேர்தலுக்கும் சம்மந்தமே கிடையாது, எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது.
அதிமுக தொடர்ந்து தேர்தல் வாக்குறுதிகளை
காங்கிரஸ் கட்சியிலே ஒரு பிரிவினர் வந்து தவெகவோட கூட்டணி போகணும்னு ஒரு விருப்பம் தெரிவிச்சிருக்காரு சொல்றாங்க சார்.
சரி, ஒன்று சொல்கிறத கேளுங்க. பெரிய கட்சி, பல கருத்து இருக்குது. 1967ல இந்த ஆட்சியில் இல்லை, எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்குது. பல வாய்ப்புகள் வந்து அந்த வாய்ப்புகளை நழுவி விட்டுட்ருக்கோம். பல காலத்தில் 89ல் ஒரு முறை தனியாக நின்னோம், அதுக்கப்புறம் தனியாகவே நிற்கல. 2 வருஷத்தில் திருப்பி போய் கூட்டணி சேர்ந்தோம். 96ல் ஒரு வாய்ப்பு வந்துச்சு, அந்த வாய்ப்பை நழுவி விட்டோம். 2006ல் ஒரு வாய்ப்பு வந்துச்சு, அந்த வாய்ப்பையும் பயன்படுத்தலை. அதனால் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு கட்சியில் கீழே இருக்கவங்க எல்லாம் கருத்தை சொல்ல தான் செய்வாங்க. நாங்கள் எப்படி கருத்து சொல்கிறோமோ மற்ற கட்சியிலையும் கருத்து சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் ஒரு ப்ராக்மேட்டிக் டிசிஷனை தலைமை எடுக்கும், அதுக்கப்புறம் எல்லாரும் அது ஒத்து போயிடுவாங்க.
இல்ல, இது எங்க பிரச்சனை வருதுன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்த கருத்தெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க, சட்டப்பேரவை தேர்தலுக்கு மட்டும் சொல்றாங்கன்னு கருத்து வருது.
இது எல்லாம் தான். ஏன் நாடாளுமன்ற தேர்தலாம் தனியாக சந்திச்சிருக்கோமே, 2014 சந்திச்சோமே, யார் சந்திக்கலை? நான் சந்திச்சிருக்கேனே. 2014 தேர்தலில் நான் தேர்தலை தனியாக கூட்டணி இல்லாமல் சந்திச்சிருக்கேன். என்னோட இன்னும் எங்கள் கட்சியில் மற்ற 38 பேர் சந்திச்சாங்க. அதெல்லாம் சந்திக்கலைன்னா சொல்லாதீங்க. அந்த சந்திச்ச தேர்தலில் எங்களுக்கு என்ன ஆச்சு, திராவிட முன்னேற்றத்துக்கு என்ன ஆச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
அதிமுக தொடர்ந்து தேர்தல் வாக்குறுதிகள் எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சுக்கிட்டே இருக்காரு. அதை நம்ம எப்படி?
கடைசியில் மக்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்து சீர்தூக்கி பார்த்து கூட்டணியை பார்த்து வாக்களிப்பாங்க. அவர் வந்து இப்போ வந்து ஒரு ரியாக்ஷன் தான், அது வந்து ஆக்ஷன் இல்லை. அவர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அதெல்லாம் செஞ்சுருக்கலாமே, இதெல்லாம் ஆக்ஷனாக இருக்கலையே, எல்லாம் ரியாக்ஷன். அது ஒரு ரியாக்ஷனரி வாக்குறுதியாக தான் நான் பார்க்குறேன். முன்னு தெளிவாக தெரிஞ்சுங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரிய கட்சி, அதுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, அது ஒரு பவர்ஃபுல் சிம்பிள், எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன். ஆனால் முன்னாடி இருந்த அண்ணா திராவிட முன்னேற்றம் இப்போ இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு பெரிய வேறுபாடு உண்டு. முன்னாடி அண்ணா திராவிட முன்னேற்றம் ஆளுமை மிக்க ஒரு அரசியல் கட்சியாக இருந்தது. இப்பொழுது அப்படி கிடையாது. எதுக்கெடுத்தாலும் அவங்க கட்சிக்குள்ளேயே பஞ்சாயத்து பண்ணணும்னா கூட டெல்லிக்கு போய் பிஜேபி கிட்ட இருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தப்பி தவறி அந்த கூட்டணி இங்கே வெற்றி பெற்றால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாக இருக்காது. அது முழுக்க முழுக்க பாஜகவோட அரசாங்கமாக இருந்து அவர்கள் எப்படி மத்தியில் ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனையும் கொலாப்ஸ் பண்ண வச்சாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டு எல்லா இன்ஸ்டிடியூஷனல் கொலாப்ஸும் ஆகிடும். அதுக்காக மக்கள் வந்து விழிப்போடு இருக்க வேண்டும். அதை நாங்கள் தேர்தல் போது எங்கள் பிரச்சாரத்தும் போது கண்டிப்பாக எடுத்து சொல்லுவோம்.
தவெக தலைவர் விஜய் தொடர்ந்த வழக்க இன்னைக்கு உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருக்கு. அந்த வருமான வரித்துறை
அது எனக்கு தெரியாது, எனக்கு மெரிட்ஸ் ஆஃப் the case எனக்கு தெரியாது. அது வந்து அதனால அதுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அது ஒரு டேக்ஸ் மேட்டர், இன்டர்பிரிட்டேஷனாக இருக்கும், இது செக்ஷன் இன்டர்பிரிட்டேஷனாக இருக்கும். அதுக்கு மேல்முறையீடு செய்யலாம். அவருக்கு அதில் திருப்தி இல்லாட்டி ஹைகோர்ட்டு தானே வந்திருக்கு, அதுக்கு மேலே போகலாம். அது இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் அ செக்ஷனாக தான் இருக்கும். இதுக்கும் அரசியலுக்கும் அது சம்மந்தம் கிடையாது. ஒரு கிளாசிஃபிகேஷன் தான். இம்போர்ட் விஷயம் எனக்கு தெரியும், அதுதான் எனக்கு மேலோட்டமாக தெரியும். அதில் ஒரு கிளாசிஃபிகேஷன் இஷ்யூ தான்.
இல்ல வரி ஏய்ப்பு 1.5 கோடி ரூபாய்
வரி ஏய்ப்புன்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ வந்து ஒருத்தர் ஒரு பொருளை வாங்கும் போது இந்த
விலக்கு
இல்ல அது கூலி படம் இல்ல அந்த எந்த திரைப்படத்திற்கு வாங்கிய சம்பளத்துல வந்து உரிய முறையில் வரி கட்டல அப்படின்றது அவங்க வந்து ஐடி அந்த கேஸ் தனியா போயிட்டு இருக்கு.
கிளாசிஃபிகேஷனில் வாங்கும்போது அதுதான் நிறைய அப்பீல் பண்ணலாம், அதுக்கு அப்பீல் பண்ணலாம், அதுக்கு அப்பீல் பண்ணுறதுக்கு இருக்கலாம். அதனால இதை வந்து இதுக்கும் இந்த தேர்தலுக்கும் இந்த அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இதெல்லாம் ஒரு இன்கம் டேக்ஸ்ன்றது முக்கால்வாசி ஒரு இன்டர்பிரிட்டேஷன் தான். அது வந்து அங்கே இருக்கிற இன்கம் டேக்ஸ் அசஸிங் ஆஃபீஸர் ஒரு கருத்து வச்சுருப்பார். அந்த கருத்தின் மூலமாக அவர் ஒரு டேக்ஸ் போடுவார். அந்த டேக்ஸ் மேலே நம்ம ஏற்றுக்கிட்டோமா டேக்ஸாக கட்டுவோம், ஏற்றுக்காட்டி கோர்ட்டுக்கு போகலாம். இது ஒரு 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 வகையான முறையீடு தான். இதுக்கு மேலேயும் முறையீடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அவர் அதிமுக திமுக ஊழல் கட்சிங்கிறார். இவர் பண்ணது
இதை ஊழல்னு எப்படிங்க சொல்கிறது? டேக்ஸ் இஷ்யூவை ஊழல்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் ஊழல்னா நான் ஒத்துக்க மாட்டேன். அவர் என்ன அவர் நீ அரசாங்க பதவியில் இருந்து உங்கள் பதவியை நீங்கள் துஷ்பிரயோகம் செய்து நீங்கள் சம்பாதித்தால் ஊழல்.
தாமரை.
இது இன்கம் டேக்ஸில் வந்து அது வந்து இன்டர்பிரிட்டேஷனுக்கு கட்டலாமா வேண்டாமா, டிப்ரிசியேஷன் கட்டலாமா, இதை வந்து இந்த எக்ஸ்பென்ஸ் அலோவ் பண்ணலாமா, இந்த எக்ஸ்பென்ஸ் டிஸ்அலோவ் பண்ணலாமான்னு பண்ணுறதா அதெல்லாம் ஊழலாக ஏற்றுக்க முடியும். அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். அது ஊழல்ன்ற குற்றச்சாட்டெல்லாம் நான் சொல்கிறத நான் ஏற்றுக்க முடியாது.
Okay sir.
Sir, திமுக காங்கிரஸ் இரண்டுமே இப்ப இரட்டை மனநிலையோட இருக்கு. இப்ப வந்து தேர்தல் இருக்கக்கூடிய நேரத்துல இன்னும்.
எல்லா மனசெல்லாம் ஒன்றா சேரணும்னா அது தானாக ஒன்றா சேர்ந்துடும், கவலைப்படாதீங்க. இதெல்லாம் முகூர்த்தம் மாதிரி. இது முதல்ல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணும்போது கசகசன்னு தான் இருக்கும். ஆனால் முகூர்த்த நேரம் வரும்போது எல்லாம் ஒன்றா கூடி வந்துடும்.
ஓகே.
Wire wire.